எனவே எங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பை மக்கள் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள் கடந்த நான்கு நாட்களாக நாங்கள் தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றோம் கிட்டத்தட்ட ஒன்பது வார்டிலே எங்களுடைய பிரச்சாரத்தை வீடு வீடாக தெரு தெருவாக சென்று மக்களை சந்தித்து வந்திருக்கின்றோம் அந்த வகையிலே எங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே மக்களுடைய ஆதரவு இருக்கிறது என்பதை நாங்கள் கண்கூடாக கண்டிருக்கின்றோம் சார் ஏற்கனவே சொன்னதுதான் கிழக்கு தொகுதியிலே என்னென்ன நல்ல திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர் அருமையினர் முத்துசாமி அவர்களும் மறைந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் ஈவேரா திருமகன் அவர்களும் சரி அண்ணன் இவி கே இளங்கோவன் அவர்களும் சரி அவரிடத்திலே பலமுறை கலந்து பேசி இந்த ஈரோட்டிற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி எல்லாம் ஆலோசித்து அதற்கான அதாவது எதிர்காலத்திற்கு என்னென்ன தேவையோ அதற்கான எல்லா விஷயங்களையும் இன்றைக்கு முன்னெடுத்து அதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டு அரசினுடைய முயற்சியிலே அதனுடைய முயற்சியிலே பணிகள் பணிகள் எல்லாம் அதாவது எல்லாம் வேகமாக நடைபெற்றுக் ஒன்னே கால ஆண்டில அவர்கள் விட்டு போன பணியை செய்வதே என்னுடைய கடமையாக நான் கருதுகிறேன் எனவே ஈரோட்டிற்கு என்று சொல்லி தனிப்பட்ட முறையில் எந்த வாக்குறுதியை இப்பொழுது கொடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்ற காரணத்தினாலே அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த கட்டத்துக்கு ஈரோடு கிழக்கத்தில் என்னென்ன பணிகளை எல்லாம் செய்வோம் என்பதை எல்லாம் நாங்கள் நிச்சயமாக வாக்குறுதிகள் அளிப்போம் ஆனால் இந்த ஒன்னே காலாண்டு இடைத்தேர்தலை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே அவர்கள் மறைந்து அவர்கள் இருவரும் விட்டு சென்ற பணிகளை தொடர்வதற்காகத்தான் நாங்கள் மீண்டும் இங்கே போட்டியிட்டு இருக்கின்றோம் சேர்ந்த வேட்பாளர் நாம் தமிழ் கட்சி ஈரோடு ஒரு கேன்சர் சென்டர் ஆயிடுச்சு மஞ்சள் மாநகரம் தாலிங்கன் வாய்க்கால் கல்லூரி கலந்து விவசாயம் பாதிக்கப்பட்டது டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி பாதிக்கப்பட்டது இதெல்லாம் சந்திரகுமார் தெரியாதா நான்கு இவங்க ஒண்ணுமே செய்யல என்ன செய்திருக்காங்க திடக்கழிவு மேலாண்மை திட்டம் கூட இல்ல கார்பரேட் செயல்படுகிறதா என்பது தெரியல வரிகள் கடுமையா உயர்த்தப்பட்டிருக்கிறது மின்சாரத்தை நினைச்சாலே அவ்வளவு அதிர்ச்சியா இருக்காங்க அதை பத்தி என்ன சொல்றீங்க பொய்யும் புரட்டும் பேசிக் கொண்டிருக்கின்ற அரசியலிலே ஒரு வியாதி அரசியல் கட்சிகள் அது ஒரு வியாதி அவர்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்வதற்கு தயாராக இல்லை முதல் பாயிண்ட் சார் இரண்டாவது இன்னைக்கு நவீன அறிவியல் வளர்ச்சியில இன்னைக்கு நாடு எங்கேயே சென்று கொண்டிருக்கிறது ஆனால் கட்டை வண்டியிலே என்று சொல்லக்கூடிய ஒருவரை எல்லாம் தலைவராக வைத்துக் கொண்டு அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து அவர்களோடு நாங்கள் போட்டியிடுவது என்பதெல்லாம் இந்த காலத்தினுடைய கொடுமையாக நான் கருதுகிறேன் தனிப்பட்ட முறையில் நான் காலத்தின் கொடுமையாக கருதுகிறேன் அதனால ஈரோட்டுக்கு என்ன செய்யணும் என்னென்ன தேவை என்றது ஈரோட்டிலே பிறந்து வளர்ந்து இன்றைக்கு எனக்கு ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆகிறது கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு பதினாலு பதிமூன்று பொது வாழ்க்கையில வந்தவன் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஆண்டு காலம் ஈரோட்டை முழுமையாக தெரியும் ஈரோட்டில எந்த சந்துக்குள்ளே பூந்து எப்படி வெளியே வர வேண்டும் அல்லது எந்த பகுதியில எப்படி இருக்கிறது என்பதெல்லாம் எனக்கு தெரியும் அதற்கான எல்லா திட்டங்களையும் முன்னெடுத்து வந்து கொண்டிருக்கிறோம் இருக்கிறோம் அதனால வந்து எங்கேயோ இருந்து வந்து இங்கே வந்து கதை பேசிவிட்டு செல்பவர்கள் எழுதி கொடுத்த பேசிட்டு நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை ஈரோட்டை பொறுத்தவரையும் என்னென்ன தேவையோ அது அனைத்தையும் எங்களுடைய அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்கள் தொலைநோக்கு சிந்தனையோடு அதை முன்னெடுத்துச் சென்று கொண்டிருக்கிறார் அந்த பணியை செய்வதுதான் எங்களுடைய பணி என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்